الحمد لله الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين أما بعد فقد قال الله تعالى في القرآن المجيد وفي الفرقان الحميد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ألف لام ميم ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين صدق الله العظيم. وقال نبينا حبيبنا سيدنا رسول الله صلى الله عليه وسلم أهل القرآن أهل الله أو كما قال عليه الصلاة والسلام. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனும் ஆகிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் திருநாமம் போற்றி ஆரம்பம் செய்கிறேன். சாந்தியும் சமாதானமும் ஈருலகத் தலைவர் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், நபி அவர்களுடைய குடும்பத்தார்களின் மீதும், நபி அவர்களுடைய தோழர்களின் மீதும், இந்த நேரலையை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நம் அனைவர்களின் மீதும் உண்டாகட்டுமாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். இந்த நேரலையை அல்லாஹுடைய கிருபையால் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய எஸ்எஸ்எஃப், TMJ, SBS ஆகிய குழுவினர்களுக்கு அல்லாஹு தாலாவுடைய சேவைகளை பொருந்திக் கொள்வானாக. இன்னும் இதிலே பணியாற்றக்கூடிய இளைஞர்கள், இந்த நேரத்திலே பேசிக்கொண்டிருக்கக்கூடிய எல்லா உலமாக்களுக்கும் அல்லாஹு தாலா ஹைறுகளையும் பரக்கத்துகளையும் உண்டாகட்டுமாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அன்பான அல்லாஹுவின் நல்லடியார்களே, குர்ஆன் ஒரு புரட்சி, குர்ஆன் ஒரு அற்புதம், குர்ஆன் மிகப்பெரிய ஒரு பொக்கிஷம் என்பதாக சொல்லிக்கொண்டே போகலாம். குர்ஆனுடைய சிறப்புகளை பற்றி எத்தனையோ வேதங்களை ரப்புல் ஆலமீன் இறக்கி வைத்திருக்கிறான். தௌராத், இன்ஜீல், ஜபூர்களை இறக்கி வைத்திருக்கிறான். ஆனால் இன்றைக்கு ரப்புல் ஆலமீன் இறக்கி வைத்ததை போல இன்றைக்கு இல்லை. ஆனால் குர்ஆனை நாம் பார்க்கலாம், இன்றைக்கு வரைக்கும் அதனுடைய எழுத்துக்கள் மாற்றாமல் பிழை இல்லாமல் ஆயிரத்தி நானூறு வருடங்களாக ரப்புல் ஆலமீன் பாதுகாத்து வைத்திருக்கிறான். முன் வாழ்ந்த வேதங்களை நாம் பார்க்கலாம். முன்னாடி குழு வாங்கப்பட்ட வேதங்களிலே, தௌராத்திலே, இஞ்சிலே, ஜபூர்களிலே நாம் பார்க்கலாம். அந்த வேதங்களிலே வரலாறுகள் இருக்கும், சட்டங்கள் இருக்கும். ஆனால் குர்ஆனை நாம் பார்க்கலாம், குர்ஆனிலே எல்லாவித கருத்துகளும் உள்ளடக்கியதாக இருக்கும், எல்லாவித செயல்பாடுகளை இறக்கி இருக்கும். ரப்புல் ஆலமீன் குர்ஆனிலே மருத்துவத்தை பற்றி பேசுவான், விஞ்ஞானத்தை பற்றி பேசுவான், அறிவியலை பற்றி பேசுவான், இன்னும் முன் வாழ்ந்த நபிமார்களுடைய சரீரங்களை பற்றி பேசுவான், முன் வாழ்ந்த நபிமார்களுடைய எதிரிகளை பற்றி பேசுவான், அந்த எதிரிகளை எப்படி வீழ்த்தினான் என்பதாக பேசுவான். அல்லாஹ் அல்லாஹுடைய ரசூலுக்கு கட்டுப்பட்ட வாழ்ந்தவர்களுக்குடைய நிலைமைகள் என்ன, அல்லாஹ் அல்லாஹுடைய ரசூலுக்கு மாறு செய்தால் என்ன, சொர்க்கவாசிகளுடைய சிறப்பு என்ன, நரகவாதியினுடைய தண்டனைகள் என்ன என்பதாக குர்ஆனிலே ஏ டு ஜெட் ரப்புல் ஆலமீன் சொல்லி இருக்கிறான். இது முதல் அற்புதம். இரண்டாவது அற்புதம் என்னவென்று சொன்னால், யாராலும் அசைக்க முடியாத, மாற்ற முடியாத வேதமாக இந்த குர்ஆன் இருந்து கொண்டிருக்கிறது. மூன்றாவது அற்புதம் என்னவென்று சொன்னால், இந்த உலகத்திலே குர்ஆனை மனனம் செய்திருந்தால் இந்த உலகத்திலேயும் நாளை மறுமையிலேயும் உன்னை கண்ணியப்படுத்தும் என்பதாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டியிருக்கிறார்கள். இப்படி குர்ஆனுடைய அற்புதங்களை, சரீரங்களை சொல்லிக்கொண்டே போய்கொண்டே இருக்கலாம். முதல் முதலாக குர்ஆன் ஒரு சவால் விடுகிறது. என்ன சவால்னு பார்த்தா, அல்லாஹ் குர்ஆனுடைய முதல் வசனமாக சொல்லி காட்டுவான், அலிஃப் லாம் மீம் ஸாலிகல் கிதாபு லா ரைப ஃபீஹ் ஹுதல் லில் முத்தகீன் என்பதாக. அல்லாஹ் முதல் முதலாக இறக்கிய வசனங்களிலே அந்த அலிஃப் லாம் மீமை பார்த்தால் அர்த்தமே சொல்ல முடியாது. எந்த தஃப்சீர் எடுத்து பார்த்தாலும் அல்லாஹு அஅலமு பி முராதிஹின் மாத்திரம்தான் இருக்கும். இதனுடைய நோக்கத்தை ரப்புல் ஆலமீனே அறிந்தவன் தான். இந்த உலகத்திலே எத்தனை அறிவாளியாக இருந்தாலும் சரி, மேதைகளாக இருந்தாலும் சரி, இந்த அலிஃப் லாம் மீமுக்கு யாராலுமே அர்த்தம் சொல்ல முடியாது. அப்போ முதல் முதலாக குர்ஆன் சவால் விடுவது என்ன தெரியுமா? நீ முதல்ல தோத்துட்ட, எந்த அறிவாளியாக இருந்தாலும் சரி, எந்த மேதைகளாக இருந்தாலும் சரி, உன்னால என்னுடைய அர்த்தத்தை சொல்லவே முடியாதுன்னு குர்ஆன் சவால் விடுது. ரெண்டாவது சவால் என்ன தெரியுங்களா? என்னை மாதிரி ஒரு பாகத்தை, ஒரு ஜுசுவை உங்களால கொண்டு வர முடியுதான் குர்ஆன் சவால் விடுது. மக்கமா நகரிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய காலகட்டத்திலே அல்லாஹ் ஒவ்வொரு வசனமாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு இறக்கி கொடுத்தான். அப்போ இன்னா ஆத்தைனா கல் கௌசர் ஃபஸல்லிலி ரப்பிக வன்ஹர் இன்ன ஷானியக ஹுவல் அப்தர்னு அல்லாஹ் ஆயத்தை இறக்குறான். அப்ப மக்காவாசிகள்லாம் இலக்கியத்திலே தேர்ச்சி பெற்றவர்கள், கவிதைகளிலே தேர்ச்சி பெற்றவர்கள், இலக்கண கவிதைகளிலே ரொம்ப ரொம்ப தேர்ச்சி பெற்றவர்கள் மக்காவாசிகள்.
அப்போ மக்காவிலே உள்ள ஃபைசி அப்படிங்கிற ஒரு மனிதனிடத்திலே மக்காவாசிகள், மக்கா காஃபிர்கள்லாம் என்ன பண்ணாங்க, பொண்ணும் பொருள்களை எடுத்து கொண்டு போய் காசு பணமெல்லாம் கொண்டு போய் கொடுத்தாங்க. ஃபைசி, நீ என்ன பண்றேன்னு எங்களுக்கு தெரியாது, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு குர்ஆனுடைய வசனங்கள் இறங்குது, அதே மாதிரி நீ கவிதை நகை நவைத்தோட நீ எழுதி கொடுக்கணும் அப்படின்னு சவால் விட்டு வந்தாங்க. ஃபைசி என்ன பண்றாரு அப்படின்னா, மிகப்பெரிய தேர்ச்சி பெற்றவர்கள், இலக்கியத்திலே, எழுத்துத்துறையிலே, கவிதைகளிலே தேர்ச்சி பெற்றவர். எந்த அளவுக்கு தேர்ச்சி பெற்றவர் அப்படின்னா, அவர் புள்ளி வச்ச எழுத்துக்களை எழுத மாட்டார். அந்த ஃபைசிங்கிறவர் அதை ஒரு கேவலம் நினைப்பாரு. அரபி எழுத்துக்களிலே புள்ளி வைத்த வார்த்தைகளிலே கவிதைகளிலே பயன்படுத்த மாட்டார். அப்படி மிகப்பெரிய தேர்ச்சி பெற்றவர் குர்ஆனுக்கு சவால் விடுகிறார், இதே மாதிரி நான் எழுதி காட்டுகிறேன் என்பதாக. எழுதுறாரு, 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 எழுதவே முடியல. இது எழுதுனா பின்னாடி உள்ள வசனத்துக்கு தோதுவா வரமாட்டேங்குது, இது எழுதுனா அங்க முரணா வருது, பேப்பரை கிழிச்சு கிழிச்சு போடுறாரு, ஒண்ணுமே முடியல, ரொம்ப கஷ்டப்படுறாரு. ஆறு மாசம் ஆகுது, ஒரு சின்ன வசனங்களை எடுக்க முடியல. அந்த காசுகள்லாம் எடுத்துக்கொண்டு மக்கா காஃபியர்களிடத்துல வந்து சொன்னாரு, என்னால எழுத முடியல. மஹாதா கவுலுல் பஷர், இது மனிதனுடைய கலாம் அல்ல, இது மனிதனை படைத்த ரப்புல் ஆலமீனுடைய கலாம் என்பதாக இலக்கியத்திலே தேர்ச்சி பெற்றவன் இந்த கருத்தை சொன்னால் என்று சொன்னால் குர்ஆன் எப்படி புரட்சி செய்கிறது. அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி காட்டுவான், அல்லாஹ் சவால் விட்டு காட்டுகிறான். இந்த மாதிரி ஒரு குர்ஆனை நீங்க கொண்டு வந்து காட்டுங்க, அப்படியே முடியலையா? ஒரு ஜுசுவை கொண்டு வந்து காட்டுங்க, அப்படியே உங்களால முடியலையா? ஒரு சூறாவை கொண்டு வந்து காட்டுங்க, அப்படியே உங்களால முடியலையா? ஒரு சின்ன ஆயத்தை கொண்டு வந்து காட்டுங்கன்னு ரப்புல் ஆலமீன் சவால் விடுகிறார். இன்றைக்கு வரைக்கும் யாராலும் அந்த மாதிரி ஒரு எழுத்துக்களை ஆயத்துக்களை இன்றைக்கு வரைக்கும் எழுத முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கிறது என்று சொன்னால் குர்ஆன் மிகப்பெரிய ஒரு அற்புதமாக இருந்து கொண்டிருக்கிறது. அல்லாஹுவின் நல்லடியார்களே, நாம் பார்க்கலாம், சையதுனா உமர் ரலியல்லாஹுடைய வரலாறுகளை பார்க்கலாம். மிகப்பெரிய ஒரு எதிரியாக இஸ்லாத்திற்கு முன்னாடி இருந்தாங்க உமர் ரலியல்லாஹு அவங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய தலையை எடுப்பதிலே ரொம்ப ஆர்வம் காட்டினார் சையதுனா உமர் ரலியல்லாஹு அவர்கள். ஆனா அவங்க எப்படி மாறினாங்க அப்படின்னு பார்த்தா, ஒரு நாள் வழியில நடந்து கொண்டு வந்து நடந்து வந்து கொண்டு இருக்கிறாங்க. அப்போ ஒரு மனிதர் வந்து சொல்றாங்க, உமரே, உங்களுடைய சகோதரி எல்லாம் ஈமான் கொண்டாங்க, இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டாங்க அப்படின்னு. சாதி வெறி பெரித்த சாதி வெறி பிடித்த உமர் அலி அல்லா அவர்கள், சிலை வணக்கத்திலே ஊறி போன உமர் அலி அல்லா அவர்கள் என்னுடைய குடும்பத்திலே ஈமான் கொண்டாங்களா அப்படின்னு சொல்லி ஆவேசத்துல கோபத்துல தன்னுடைய சகோதரியுடைய வீட்டுக்கு வராங்க. கதவுக்கு பக்கத்தால வந்தோனே உள்ள சகோதரியும் ஹப்பாப் ரலியல்லாஹு அவர்களும் குர்ஆன் ஓதிக்கிட்டு இருக்கிறாங்க. உமர் அலி அல்லாவுடைய காதுல கேட்டுருச்சு. உமர் அலி அல்லா கதவை தட்டுறாங்க. தட்டின சவுண்டை கேட்ட உடனே இது உமருடைய குரல் அப்படின்னு கேட்டு ஹப்பாப் ரலியல்லாஹு ஏதாவது உமர் என்னை செஞ்சிருவாங்கன்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல போய் ஒளிஞ்சுக்கிறாங்க.
சகோதரி கதவை திறக்கிறாங்க, உமர் ரலியல்லாஹு வராங்க. ஏதோ ஒரு சப்தம் படிச்சுட்டு இருந்தீங்களே, ஓதிட்டு இருந்தீங்களே, அது என்னன்னு காட்டுங்கன்னு. சொல்லவே இல்லை சகோதரி. ரெண்டாவது தடவையும் கேட்கறாங்க, சொல்லவே இல்லை. மூணாவது தடவை கோபத்துல உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் தன்னுடைய சகோதரியை கன்னம் கன்னமாக அப்பினார்கள், தன்னுடைய முடியை பிடித்து அடித்தார்கள். எந்த அளவுக்கு என்று சொன்னால், தன்னுடைய சகோதரருடைய மேனியிலிருந்து ரத்தம் வரும் அளவிற்கு உமர் ரலியல்லாஹு அவர்கள் அடித்தார்கள். அடித்தாலும் கூட குர்ஆனை அவர்கள் எடுத்து காட்டவில்லை. பொறுமையாக உமர் ரலியல்லாஹு சொன்னாங்க, இவ்வளவு அடிச்சு நீ சொல்லலையே, அப்ப எந்த அளவுக்கு நீ ஈமான் கொண்டிருக்கிறாய், இஸ்லாத்திலே ஊறி போயிருக்கிறாய். சரி, நான் பொறுமையா கேட்கிறேன், அந்த அந்த புத்தகத்தை என்கிட்ட கொடுங்க, நான் படிக்கணும்னு ஆசையா இருக்கு அப்படின்னு. அந்த சகோதரி தரவில்லை. உமர் ரலியல்லாஹுடைய கூட பிறந்த சகோதரி தரவில்லை. ரெண்டாவது தடவையும் உமர் ரலியல்லாஹ்ட்ட கேட்கறாங்க, தரல. மூணாவது தடவை அந்த சகோதரி சொன்னாங்க, நீங்க சுத்தமாகிட்டு வாங்க, நான் தருகிறேன் என்பதாக. சையீதுனா உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் குளித்து ஒது செஞ்சுட்டு வீட்டுக்குள்ள வராங்க. அந்த குர்ஆனுடைய பாகங்களை கொடுக்கறாங்க. பார்த்த முதல் வசனம், தாஹா மா அன்சல்னா அலைக்கல் குர்ஆன லிதஷ்கா இல்லா தத்கிரத்தன் லிமன் யக்ஷா தன்சீலம் மிம்மன் ஹலகல் அர்ல வஸ்ஸமாவாத்தில் உலா. ஆயத்தை பார்க்கறாங்க, கண்ணீர் விட்டு அழுகிறாங்க. உமர் ரலியல்லாஹு அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார்கள் என்பதாக வரலாறுகள் சொல்லுது. அப்போ உமர் ரலியல்லாஹு அவர்கள் ரசூலை சந்திக்கவில்லை, ரசூல் உமரை சந்திக்கவில்லை, உமரை குர்ஆன் சந்தித்தது, குர்ஆன் உமரை மாற்றியது என்பதாக வரலாறுகள் சொல்லுகிறது. அப்போ சவால் விடுகிறது குர்ஆன், என்னை யார் தொட்டாலும், என்னை யார் மாற்ற வேண்டும் என்றும் நினைத்தாலும் அவர்களை நான் மாற்றி விடுவேன் என்பதாக குர்ஆன் சவால் விடுகிறது. அன்பான அல்லாஹுவின் நல்லடியார்களே, யாரும் அழிக்க முடியாத ஒரு அழியா சின்னமாக இந்த குர்ஆன் இருந்து கொண்டிருக்கிறது. மதீனாவாசிகள்லாம் வராங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை பார்க்கறதுக்காக. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க, யா ரசூலுல்லாஹ், கல்வியிலே தேர்ச்சி பெற்றவர்களை எங்க மதீனா மாநகரத்திற்கு நீங்க அனுப்பி வைங்க என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹுபைப் ரலியல்லாஹு அவர்களை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அனுப்பி வைக்கிறாங்க. அப்போ ஹுபைப் ரலியல்லாஹு அவங்க கேட்கிறாங்க, யா ரசூலுல்லாஹ், நான் போய் என்ன பண்ண முடியும், நான் என்ன சொல்லுவது மக்களிடத்திலே அப்படின்னு. இப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுவாங்க, முஸ்அபே, நீங்க போங்க, யாரு உங்கள்கிட்ட பேசினாலோ குர்ஆனுடைய வசனங்களை நீங்க பேசுங்க என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி அனுப்புவாங்க. முஸ்அப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் மதீனா நகரத்திலே போகுவார்கள். முஸ்அபிடத்திலே யாரெல்லாம் பேசுகிறார்களோ முஸ்அப் குர்ஆனுடைய வசனங்களை பேசுவார்கள். உடனுக்குடனே ஈமான் கொள்ளுவார்கள். மிகப்பெரிய ஒரு அற்புதமாக மந்திரமாக இருந்தது. யாரெல்லாம் முஸ்அபிடத்திலே பேசுகிறார்களோ அப்படி ஈமான் கொண்டுருவாங்க. அப்போ மதீனாவாசிகள்லாம் மதீனாவுடைய தலைவர் சஅத் ரலியல்லாஹு இடத்துல சொன்னாங்க, மக்காலிருந்து ஒருத்தர் வந்திருக்கிறாரு, மக்காலிருந்து ஒருத்தர் வந்திருக்கிறாரு, அவர்கிட்ட யாரெல்லாம் பேசுறார்களோ ஈமான் கொள்கிறாரு, ஒரு சூனியக்காரரா இருக்கிறாரு, அதனால இந்த விஷயத்துல நீங்க நடவடிக்கை எடுக்கணும் சஅத் ரலியல்லாஹு அவர்கள் சஅது அப்படின்னு சொல்லிடுவாங்க. சஅத் ரலியல்லாஹு என்ன செய்வாங்க அப்படின்னா, முஸ்அப் ரலியல்லாஹு பார்க்கறதுக்காக போவாங்க. பார்த்த உடனே முஸ்அப் ரலியல்லாஹு அவர்கள் அழகிய குர்ஆனுடைய வசனங்களை ஓதுவார்கள். முஸ்அப் குர்ஆனை ஓதுவார்கள், சஅத் ரலியல்லாஹு அவர்கள் கலிமாவை ஓதுவார்கள். ஈமானை ஏற்றுக்கொண்டார்கள் என்பதாக வரலாறுகள் சொல்லுகிறது. ஈமானை ஏற்றுக்கொண்டு மதீனா நகரத்திற்கு வந்து தன்னுடைய மக்களை எல்லாம் அழைப்பார்கள். சஅத் ரலியல்லாஹு அவர்கள் சஅத் ரலியல்லாஹு அவர்கள் மிக செல்வந்தர்கள், மதீனா நகரத்திலே நேர்மையான உன்னதமான தலைவர் அவர்கள். மக்கள் எல்லாம் அவருடைய சொல் பேச்சை கேட்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். சஅத் ரலியல்லாஹு அவர்கள் எல்லா மக்களையும் அழைப்பார்கள். அழைத்து சொன்னக்கூடிய ஒரே ஒரு வார்த்தை, நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு விட்டேன், நான் ஈமானை ஏற்றுக்கொண்டு விட்டேன், அதனால் நீங்களும் ஏற்றுக்கொள்ளுங்கள் என்பதாக சொல்லுவார்கள். வரலாறுகள் சொல்லி காட்டும், அன்றைய மாலை நேரத்திலே அன்றைய மாலை நேரத்திலே எல்லா மனிதர்களும் மதீனா நகரமே இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டது என்பதாக வரலாறுகள் சொல்லுகிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனா நகரம் வரவில்லை, மதீனாவாசிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை பார்க்கவில்லை. ஆனால் குர்ஆன் முதலாவதாக மதீனா நகரத்திற்கு போனது, எல்லா மனிதர்களையும் ஈமானோடு கொண்டு ஈமானை கொண்டு மாற்றியது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனா நகரத்திற்கு வரும் முன்னாடி எல்லா மனிதர்களும் ஈமான் கொண்டவர்களாக இஸ்லாம் கொண்டவர்களாக மாற்றியது. இதுதான் குர்ஆன் செய்த மிகப்பெரிய ஒரு புரட்சியாக இருந்து கொண்டிருக்கிறது. சாதாரணமாக நினைத்து கொண்டிருக்கிறோம் குர்ஆன் ஒரு நம்ம படிக்கிற குர்ஆன் என்பதாக நம்ம அசால்ட்டாக நினைத்து கொண்டிருக்கிறோம். ஆனால் குர்ஆன் நிறைய புரட்சிகளை செய்து மனிதர்களை மாற்றி நயவஞ்சகர்களை ஒடுக்கி என்னை குர்ஆனை மாற்ற வேண்டும் என்பதாக நினைத்தவர்களை மாற்றியது குர்ஆன் என்பதாக வரலாறுகள் சொல்லி காட்டுகிறது. எத்தனையோ தலைவர்கள், எத்தனையோ மனிதர்களை குர்ஆனை தொடுவதற்காக, குர்ஆனை அழிப்பதற்காக, குர்ஆனுடைய வசனங்களை மாற்றுவதற்காக துடித்து கொண்டு மாற்ற நினைத்தார்கள். ஆனால் அவர்களால் எதுவும் செய்ய எதுவும் செய்ய முடியாமல் தோல்வியை தோல்வியை சந்தித்தார்கள் என்பதாக வரலாறுகள் சொல்லி காட்டுகிறது. ஏனென்று சொன்னால் குர்ஆனை பாதுகாப்பது யாரு? அல்லாஹ். இன்னா நஹ்னு நஸ்ஸல்னா திக்ர வ இன்னா லஹு லஹாஃபிலூன். அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி காட்டுவா, இந்த குர்ஆனை நான் தான் இறக்கி வச்சேன், நானே இதை பாதுகாப்பேன் பாதுகாப்பேன் என்பதாக அல்லாஹ் சொல்லி காட்டுவான். அதனால் இந்த உலகம் இருக்கும் காலம் எல்லாம் யாராலும் எவராலும் அழிக்க முடியாத ஒரு அழியா சின்னமாக இருந்து கொண்டிருக்கிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுவார்கள், ஹைருக்கும் மன் தஅல்லமல் குர்ஆன் வ அல்லமா. நாளை மறுமை நாளிலே ரப்புல் ஆலமீன் எம்பிபிஎஸ் ஐ கூப்பிடுவதில்லை, ஐஏஎஸ் ஆபீசரை கூப்பிடுவதில்லை, ஐபிஎஸ் அதிகாரியை கூப்பிடுவதில்லை, மாறாக மார்க்க மேதையான ஹாஃபில்களை கண்ணியப்படுத்துவான். இந்த உலகத்துல நம்ம படிக்கிறோம், பட்டதாரியாக ஆகிறோம், நமக்கு பின்னாடி ஒரு பட்டத்தை கொண்டு வருகிறோம். ஆஹ் ஐபிஎஸ், ஐஏஎஸ், இவர் டாக்டரு, இவர் எம்பிபிஎஸ் என்பதாக கொண்டு வருகிறோம். இந்த டிகிரி எல்லாம் இந்த உலகத்திலே உன்னை கண்ணியப்படுத்தும். ஆனால் மார்க்கமான ஹாஃபில்கள், குர்ஆனை மனனம் செய்த ஹாஃபில்களை அல்லாஹ் தஆலா இந்த உலகத்திலேயும் கண்ணியப்படுத்துவான், நாளை மறுமையிலேயும் கண்ணியப்படுத்தான். இந்த உலகத்திலே நாளை மறுமை நாளிலே ஹாஃபில்களை மட்டும் கண்ணியப்படுத்த மாட்டான், அவர்களோடு சேர்ந்த பெற்றோர்களையும் கண்ணியப்படுத்துவான் என்பதாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுவார்கள். நாளை மறுமை நாளிலே எல்லா மனிதர்களும் மஹ்ஷருடைய மைதானத்திலே நின்று கொண்டிருக்கும் பொழுது மிகப்பெரிய ஒரு சிம்மாசனத்தை ரப்புல் ஆலமீன் ஏற்பாடு செய்வான். அந்த சிம்மாசனத்திலே ரப்புல் ஆலமீன் ஒரு மனிதனை அமர வைத்து அழகு பார்ப்பான். மக்கள் எல்லாம் கேட்பார்கள், ரப்புல் ஆலமீன் யார் இவர்கள்? நபிமார்களா, சித்தீகீன்களா, சுகதாக்களா, இறைநேசர்களா? இப்படி கேட்கும் பொழுது ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுவார், இவர்தான் இவர் ஹாஃபில்களுடைய தாயும் தந்தை என்பதாக. இந்த உலகத்திலே வறுமையிலே இருந்திருப்பார்கள், ஏழ்மையிலே இருப்பார்கள், குடும்பத்திலே கஷ்டமான சூழ்நிலை இருந்தாலும் கூட இந்த உலகத்தினுடைய ஆசாபாசங்களை பார்க்காமல் அந்த குழந்தைகளை ஆலிம்களாக ஹாஃபில்களாக மாற்றி எனக்காக உருவாக்கினவர்கள் இந்த பெற்றோர்கள். அதனால் இவர்களை இந்த நாளிலே எல்லாருக்கும் முன்னாடி நான் கண்ணியப்படுத்துகிறேன் என்பதாக ரப்புல் ஆலமீன் கண்ணியப்படுத்துவான். இந்த உலகத்திலே குர்ஆன் ஹாஃபில்களை கண்ணியப்படுத்தும், நாளை மறுமை நாளிலே இரண்டு பேர்த்தையும் ஹாஃபிலையும் கண்ணியப்படுத்தும், ஹாஃபிலுடைய தாய் தந்தையர்களையும் கண்ணியப்படுத்தும். பட்டு ஆடுகளை பட்டாடைகளை அந்த தாயும் தந்தைகளுக்கும் கொடுக்கப்படும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுவார்கள், நாளை நாளை அந்த சிம்மாசனத்திலே பிரம்மாண்டமான ஒரு கிரீடத்தை வழங்கப்படும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுவார்கள், அந்த கிரீடம் எப்படிப்பட்டது என்று சொன்னால், ஒரு சூரியனை ஒரு அறையிலே அறை அடைத்து வைத்தால் எவ்வளவு மிகப்பெரிய பிரகாசம் இருக்குமோ, ஒளிமயமாக இருக்குமோ, அந்த ஒளிமயமான பிரகாசமான கிரீடத்தை நாளை மறுமை நாளிலே அந்த ஹாஃபிலுடைய தாய்க்கும் தந்தைக்கும் கொடுக்கப்படும் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுவார்கள்.
அது மட்டுமல்லாமல் அல்லாஹு தாலா நரகவாதி என்பதாக தீர்ப்பளித்து அனுப்பிய நரகவாதிகளை இந்த ஹாஃபிலுகள் குர்ஆனை கற்று அதன்படி வாழ்ந்த ஹாஃபிலுகள் நாளை மறுமை நாளிலே அல்லாஹு தாலா நரகவாதியின் தீர்ப்பளித்த மனிதர்களை சொர்க்கத்திற்கு அழைத்து செல்லக்கூடிய உரிமை இந்த ஹாஃபில்களுக்கு நாளை மறுமை நாளிலே ரப்புல் ஆலமீன் கொடுப்பான் என்று சொன்னால் இந்த உலகத்திலேயும் கண்ணியப்படுத்தும், நாளை மறுமை நாளிலேயும் அந்த குர்ஆன் கண்ணியப்படுத்தும். அன்பான அல்லாஹுவின் நல்லடியார்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுவார்கள், உன்னை அடக்கம் செய்ததற்கு பிறகு மூன்று விஷயங்கள் உன்னோடு வரும். ஆனால் இரண்டு விஷயங்கள் மண்ணறையிலே மண்ணறைக்கு முன்னாடி கலண்டு விடும். ஒன்றே ஒன்று உன்னுடைய கபரோ வரைக்கும் இருக்கும், கபரிலேயும் இருக்கும், நாளை மறுமை வரைக்கும் உன்னோடு இருக்கும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுவார்கள். நீ சம்பாதித்த சம்பாதிப்பு நீ மௌத்தாகியவுடன் அது கலண்டு விடும். இரண்டாவதாக உன்னுடைய குடும்பத்தார்கள் கபரு வரைக்கும் வருவார்கள். மூன்றாவதாக உன்னுடைய அமல்கள் மாத்திரம்தான் கபரிலேயும் இருக்கும், உன்னை பாதுகாக்கும் என்பதாக. கபரிலே தனிமையிலே யாரும் இருக்க முடியாத நண்பர்கள், எந்த நண்பனும் கபருக்கு வர முடியுமா? உலகத்திலே உயிருக்கு உயிராக பழகுறோம். எந்த நண்பர் நண்பராச்சு என் நண்பர் மூத்தாயிட்டா நானும் கொஞ்ச நேரம் கபர்ல படுத்துக்கிறேன்னு சொல்லுவானா? யாரும் வரமாட்டாங்க. யாராச்சும் வருவாங்களா? இல்ல, என்னுடைய உயிர் நண்பன் எனக்காக உயிரை கொடுப்பான் அப்படின்னு சொல்றான். ஆனா நம்ம மௌத்தாயிட்டா நம்ம கபர்ல கொஞ்ச நேரம் வந்து படுத்திருப்பானா? யாருமே வரமாட்டாங்க. ஆனால் குர்ஆன் உன்னோடு வரும் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுவார்கள். நாளை நாளை கபரிலே ஒரு மனிதனை அடக்கம் செய்து விட்டால் தனிமையிலே இருமை இருட்டிலே யாரும் இல்லாத சூழ்நிலையிலே ஒரு ஒளி, பிரகாசமான ஒளி உன்னோடு இருக்கும். அந்த ஒளி உன்னிடத்திலே பேசும், அடியானே நண்பனே, என்னை யாருன்னு உனக்கு தெரியலையா? அந்த மையத்தை சொல்லும், தெரியலப்பா, எந்த என்னை தினந்தோறும் நீ பார்க்க வருவ, எந்த தினந்தோறும் நீ பேசுவ, என்ன தெரியலையாப்பா? அந்த மையத்தை சொல்லும், தெரியலப்பா நீ யாருன்னு. மூன்றாவதாக அந்த குர்ஆன் சொல்லி காட்டும், நான் தான்ப்பா குர்ஆனு, என்னை அனுதினமும் நீ ஓதன, என்னோடு தொடர்பு வைத்து கொண்டாய், அதனால இன்றைய நாளிலே யாரும் உதவக்கூடிய உதவ முடியாத நேரத்திலே உனக்கு நான் பாதுகாப்பாக பக்கபலமாக இருப்பேன், எந்த வேதனையும் உன்னை அடைய விடாமல் உன்னை சுற்றி சுற்றி நான் பாதுகாப்பேன் என்பதாக குர்ஆன் சொல்லி காட்டுகிறது. அல்லாஹு தாலா சொல்லி காட்டுவான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுவார்கள், அஹ்லுல் குர்ஆனி அஹ்லுல்லாஹ், அல்லாஹ்க்கு என்பதாக சில அடியார்கள் இருக்கிறார்கள், அல்லாஹ்வுடைய குடும்பத்தார்கள் என்பதாக சொல்லி காட்டுவார்கள். யார் என்று சொன்னால் அஹ்லுல் குர்ஆன், குர்ஆன் உடையவர்கள். அனுதினமும் யார் குர்ஆனை நேசித்து நண்பனாக ஆக்குகிறார்களோ அவர்கள்தான் குர்ஆன் உடையவர்கள் என்பதாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுவார்கள். அன்பான அல்லாஹுவின் நல்லடியார்களே, ரமலானுடைய மாதமாக இருந்து கொண்டிருக்கிறது. குர்ஆன் முழுவதுமாக இறங்கிய மாதம், அல்லாஹுடைய ரஹ்மத் இறங்கி கொண்டிருக்கிற மாதம். நாம் குர்ஆனை அதிகம் அதிகமாக ஓத நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். இன்றைக்கு பார்க்கலாம், குர்ஆனை இதா ரமலானுக்கு ஒரு தடவை ஓதுவதாக, எப்பயாச்சும் டைம் கிடைக்கும் போது ஓதுபவர்களாக நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் இந்த குர்ஆன் நாளை மறுமை நாளிலே உனக்காக வேண்டி ஷஃபாஅத்து செய்யும், தன்னை படித்தவர்களை தன்னை நண்பர்களாக ஆக்கி கொண்டவர்களை பரிந்துரை செய்யும் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி இருக்கிறார்கள். அதனால் இந்த ரமலான் மாதத்திலே அதிகம் அதிகமாக குர்ஆனுடைய தொடர்போடு குர்ஆனுடைய வழிகாட்டுதலோடு இருக்கக்கூடிய நசீபை ரப்புல் ஆலமீன் தந்தருள் புரிவானாக. ஒரே ஒரு வரலாறை சொல்லி நான் முடிக்கிறேன். ஒரு ஹலரத் அவர்கள் ஒரு வீட்டுக்கு போறாங்க. வீட்டுல துவா ஓதறக்காக போறாங்க. ஹசரத் அங்க துவா ஓதி முடிச்சதுக்கு பிறகு சாப்பிடுறாரு. சாப்பிட்டு முடித்ததற்கு பிறகு கிளம்புறாரு. அந்த வீட்டுக்காரங்களுக்கு திடீர்னு ஒரு யோசனை, ஹசரத்துக்கு பக்கத்தாலதான் நம்ம பணம் வச்சிருந்தோம், காசு வச்சிருந்தோம், ஆனா ஹசரத்து போனதுக்கு அப்புறம் அந்த காசு காணமே என்பதாக ஒரு விதமான மன மன உறுத்தல். ஹசரத் எடுத்திருப்பாரோ, எடுத்தது இப்போ வீட்டுக்கு இப்ப கணம் காசு பத்தலைன்னு சொல்லிட்டு ஹசரத் அவர் எடுத்துட்டு போயிட்டாங்களோ என்பதாக ஒரு விதமான சந்தேகம் அந்த வீட்டுக்காரங்களுக்கு. அப்போ அடுத்த வருஷம் ரமலானுல ஹசரத் அவங்கள துவாவுக்கு கூப்பிடுறாங்க. ஹசரத் அவங்க வராங்க, அதே மாதிரி துவா ஓதுறாங்க, சாப்பிடுறாங்க. கிளம்பக்கூடிய நேரத்திலே அந்த வீட்டுக்காரங்க ஒண்ணு கேட்கறாங்க, ஹசரத் அவங்களே ஒண்ணு கேட்கிறேன், நீங்க தப்பா நினைச்சுக்க மாட்டீங்களே? பரவாயில்ல ஹசரத்தை சொல்லுங்க, நான் எதுவும் தப்பா நினைச்சுக்க மாட்டேங்கிறேன் அப்படின்னு ஹசரத் அவங்க சொன்னாங்க. அப்ப அந்த வீட்டில வீட்டுக்காரங்க சொன்னாங்க, போன வருஷம் நீங்க வந்தீங்க, துவா ஓதுனீங்க, அப்போ அந்த நேரத்துல டேபிளுக்கு மேல கொஞ்சம் பணம் வச்சிருந்தேன், ஆனா நீங்க போனதுக்கு அப்புறம் காணுமே ஹசரத் அவங்க அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த ஹசரத் அவங்க தேம்பி தேம்பி அழுதாங்க என்பதாக சொல்லப்படுது. அப்ப அந்த வீட்டுக்காரங்க எல்லாம் சொன்னாங்க, ஹசரத் அவங்க நீங்க அழுகாதீங்க, கவலைப்படாதீங்க, நாங்க சும்மா தான் கேட்டோம், அந்த காசை நீங்களே வச்சுக்கோங்க அப்படின்னு. இப்ப ஹசரத் அவங்க சொன்னாங்க, நான் காசை எடுத்ததுக்காக அழுகலமா, இத்தனை நாளாக நீ குர்ஆனை ஓதவில்லையே அதை நினைச்சு நான் அழுகிறமா. என்ன சொல்றீங்க ஹசரத் அவங்களே? ஆமாமா, அன்னைக்கு நான் வரும்போது என் பக்கத்தாலதான் காசு இருந்துச்சு, காத்துக்கு இங்கேயும் அங்கேயும் பறந்துட்டு இருந்துச்சு. ஆனா நான் என்ன பண்ணேன், காத்துக்கு பறக்குதுன்னு சொல்லிட்டு முன்னாடி இருந்த குர்ஆன்ல வச்சேன். நீங்க டெய்லி குர்ஆன் ஓதுவீங்கன்னு நினைச்சேன், ஆனா இன்னைக்கு வரைக்கும் நீங்க குர்ஆனை திறக்கவே இல்லைன்னு சொல்லும் போது என்னுடைய மனம் கவலைப்படுகிறது என்பதாக அந்த ஹசரத் அவங்க சொன்னதாக வரலாறுகள் சொல்லுது. அந்த பெண்மணி குர்ஆனை திறந்து பார்க்கிறாள், பணம் இருக்கிறது. அப்போ ஒரு வருடமாகியும் நாம் குர்ஆனை தொடாத சூழ்நிலையிலே இருந்து கொண்டிருக்கிறோம். இந்த குர்ஆன் வீட்டினுடைய சூழ்நிலைகளை மாற்றும், வீட்டிலே நிம்மதியை கிளப்பும், மின் நிம்மதியை தரும். சொல்லி காட்டுவார்கள், அலா பிதிக்ரில்லாஹி தத்தும இன்னல் குலூப், இந்த குர்ஆன் உங்களுக்கு நிம்மதியை தரும் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி இருக்கிறார்கள். அதனால் இந்த ரமலானிலே மீதமுள்ள நாளிலே அதிகம் அதிகமாக குர்ஆன் ஷரீஃப் ஓதி நம்முடைய முன்னோர்களுக்கு, நம்முடைய நம்மை விட்டும் பிரிந்த நம்முடைய தாய் தந்தையர்களுக்கு, நம்முடைய குடும்பத்தார்களுக்கு, நம்முடைய உஸ்தாதுமார்களுக்கு ஹதியா செய்யக்கூடிய பாக்கியத்தை வல்லோன் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் வழங்குவானாக. குர்ஆன் படி வாழ்ந்து குர்ஆன் படி அமல் செய்யக்கூடிய வாழக்கூடிய பாக்கியத்தை ரப்புல் ஆலமீன் வழங்குவானாக. ஈமானோடு வாழ்ந்து ஈமானோடு மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை வல்லோன் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் வழங்குவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.